தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. America ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டாங்க வெனிசுவேலாக்குள்ள. இதில் எந்த நாடு ட்ரிகர் ஆச்சோ இல்லையோ, வடகொரியா செம ட்ரிகர் ஆயிடுச்சு. அந்த நாட்டோட அதிபர் கிம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இப்போ ஒழுங்காக ரிலீஸ் பண்ணிடுங்க அவரை, அப்படி இல்லைன்னா மூன்றாம் உலக போர் தான் ஒரே தீர்வுன்னு அவர் வேற பற்ற வச்சிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அமெரிக்கா சும்மா சொல்லிட்டு தான் இருக்கு, ஆனால் செய்ய மாட்டாங்க. அவங்க எப்படிப்பா வெனிசுவேலாக்குள்ளே இறங்கி அந்த நாட்டோட அதிபரை தூக்குவாங்க அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்க அதே நேரம் அமெரிக்கா சடனாக அந்த ஆப்ரேஷன் இனிஷியேட் பண்ணாங்க. ஒரு வழியாக ஒரு நாட்டோட சிட்டிங் பிரசிடென்ட் அவரே தூக்கிட்டாங்க, சிறைப்பிடிச்சிட்டாங்க அமெரிக்கா. சிறைப்பிடிச்சு வந்த பிற்பாடு ட்ரம்ப் என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உலக அமைதிக்காக தான் நான் இந்த வேலையை பார்த்துருக்கேன்றாருங்க. இதில் அமைதிக்கான நோபல் பரிசு வேற தலைமை கேட்டுட்டு இருக்காப்புல. சொல்லிட்டு இனிமேல் வெனிசுவேலாவை ஃபுல்லாக அமெரிக்கா டேக் ஓவர் பண்ணிக்கப்பா, அந்த நாட்டு மக்கள்னால நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாருங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், அதோட தலைவர் அவர் இன்னொரு நாட்டு அதிபர் இது போல பண்றாருன்னு உலகம் முழுக்க கொந்தளிப்புகள் ஏற்படுமா ஏற்படாதா? பயங்கரமா ஏற்பட்டிருக்கு. இந்த மதுரோ இருக்காரு, நிக்கோலஸ் மதுரோ, வெனிசுவேலோட பிரசிடென்ட். இவரோட சப்போர்ட்டர்ஸ்லாம் தலைநகர் கராகஸ்ல மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆக்சுவலாக மதுரோ முன்னாடி சொன்ன விஷயம் தான். ஒன்றும் இல்லை மக்களை, யாரும் கவலைப்படாதீங்க, எனக்காக போராடுங்க, ஏன்னா உங்களால் செலக்ட் பண்ணப்பட்டவங்க நான், எனக்காக போராடுங்க, கண்டிப்பாக நான் நம்ம நாட்டில் ஜனநாயகம் என்னால் திரும்ப தடைத்தோங்கும்னு அந்த மனுஷன் சொல்லிட்டு போனாப்புல. இதை மக்கள் அங்கே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரம் வரைக்கும் போராட்டம் அங்கே போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அந்த போராட்டக்காரர்கள் கேட்டிருக்க விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் போராட்டங்களை கைவிட்டோமா, நீங்கள் பெருசாக எதுவும் பண்ண வேணாம், எங்கள் நாட்டு அதிபரை சிறை பிடிச்சிட்டு போனீங்களா அவரை ரிலீஸ் பண்ணுங்க போதும், நாங்கள் போராட்டங்களை கைவிட்டுறோம் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உலகம் முழுக்க venezuela சார்ந்த மக்கள் பல பேரும் அங்கங்கே தங்கிட்டு இருப்பாங்களே, அவங்களாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் வேலையை பார்த்துருக்காரு ட்ரம்ப், செம்மங்க, வேற எந்த நாட்டு அதிபருக்குள்ள கட்ஸ் வராதுங்க. வெனிசுவேலாக்குள்ளேயே புகுந்து அந்த டிக்டேட்டரை சர்வாதிகாரியை சிறைப்பிடிச்சிருக்கீங்கன்னா hats off to you Trump அப்படின்னு எல்லாரும் ட்ரம்ப்புக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மதுரோவோட கோர்ட் அப்பியரன்ஸ் இருக்குல்ல, அது இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அமெரிக்கா தெளிவாக இருக்காங்க. அவரை பிடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் கோர்ட்டில் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நீதித்துறை அவரை பார்த்துக்கும்பா அப்படின்ற விஷயத்த ட்ரம்ப் சொல்ல போயிட்டு இப்போ அது நடந்துகிட்டு இருக்கு. நியூயார்க்கில் இருக்க கோர்ட்டில் அவரை ஆஜர்படுத்தியிருக்காங்க. venezuela அதிபர் கடைசியில் எங்கே ட்ரையலை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? கொடுமை மக்களை இதெல்லாம். ஆக்சுவலாக இவர் கைது பண்ணப்பட்ட போது ஒரு சில காட்சிகளை வெளியிடப்பட்டுச்சு. அதில் நிக்கோலஸ் மதுரோ பதட்டமான மாதிரிலாம் தெரில. இந்த அதிகாரிகள் அவரை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அப்போ ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறது, எல்லாருக்கும் குட் நைட்டுன்னு சொல்கிறது, இது போல் கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார்.
உலக நாடுகள் அப்படியே இப்போ ரெண்டு தரப்பாக பிரிஞ்சிருச்சு. ஒன்று அமெரிக்கா செஞ்சது சரின்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா பண்ணது தப்புன்னு சொல்லுது. இதில் இந்தியாவும் ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க, சொல்கிற அதை பற்றிலாம். சைனா என்ன சொல்கிறாங்க, ஏங்க அமெரிக்கா அடங்கவே மாட்டீங்களா? சர்வதேச விதியை எத்தனை முறை தான் மீறிக்கிட்டே இருப்பீங்க? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நாடு, அங்கே அங்கீகரிக்கப்பட்ட முறையில் நடந்த தேர்தல், அப்படி தேர்வான ஒரு அதிபர், அவரை போயிட்டு இப்படிலாம் பண்ணுறீங்களான்னு அமெரிக்கா பயங்கரமாக கடிஞ்சிருக்கு சைனா. சவுத் ஆப்பிரிக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா இதுக்கு முன்னாடி எவ்வளவோ சட்டத்துக்கு புறமான விஷயங்களை செஞ்சிருக்கு, அது போல தான் இந்த முறையும் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க ஒரு பக்கம். பிரேசில் இவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஒரு நாட்டோட இறையாண்மையை பாதிக்கிற ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம், அதை அமெரிக்கா திரும்ப ஒரு முறை பண்ணியிருக்கிறதா அவங்க வேற. நம்ம இந்தியா என்ன சொல்லியிருக்குன்னா, a matter of deep concern சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம்தான். இப்போ இந்திய அரசு நடக்கிற விஷயங்களை ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்கிறதா நம்ம கவர்மெண்ட் சைடில் சொல்கிறாங்க. நம்ம கவர்மெண்டோட ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு ஆதரவுன்ற நிலைப்பாடு பெருசாக இல்லை, வழக்கமாக நியூட்ரலாக தான் நாம் இருந்துகிட்டு இருக்கோம். மெக்சிகோ அவங்க சொல்கிறது என்ன, ஏங்க அமெரிக்காவில் ஒரு அமைதி இருக்குது, அதை நீங்கள் பாதுகாக்கிறீங்கன்னா எல்லா நாடுகளும் இது போல் இருக்கும், venezuela போல் அமைதின்னு ஒன்று இருக்கும், அந்த அமைதியை கெடுக்கிற மாதிரி அமெரிக்கா இது போல் வேலையை பார்த்துருக்கிறத ஏற்றுக்க முடியாதுன்னு மெக்சிகோ. சிலி என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இன்னைக்கு venezuela, நாளைக்கு யாரோ, உங்கள் நாடோ எங்கள் நாடோ எந்த நாட்டில் வேணாலும் அமெரிக்கா உள்ளே புகுந்துரும், அந்த நாட்டோட அதிபரையை தூக்கிடும், தூக்கிட்டு உலக அமைதிக்காக பண்ணுன்னு சொல்லும். இப்போவே அமெரிக்காவை நம்ம கண்ட்ரோல் பண்ண தவறிட்டோம்னா ரொம்ப கஷ்டங்க ஃபியூச்சரில் அப்படின்னு சிலி சொல்லியிருக்கு. எதிர்த்து சொன்னவங்க பல பேர் பார்த்துட்டீங்களா? அடுத்து அமெரிக்கா சைடில் பேசின சில பேர் சொல்லிடுறேன். ஜெலன்ஸ்கி யுக்ரைன் அதிபர், அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு இந்த சந்தடி சாக்கில், சர்வாதிகாரிகளுக்கு இப்படி தான் முடிவு கிடைக்கும், அதை அமெரிக்கா கரெக்டாக பண்ணிடுச்சு, ஆனால் அவரோடு நிறுத்தக்கூடாதுங்க, அமெரிக்கா அடுத்து இன்னொரு சர்வாதிகாரி சாரணும் இதே போல விஷயத்த பண்ணணும்னு ஜெலன்ஸ்கி பேசியிருக்காப்புல. யார? ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமெரிக்கா படை இதே போல கைது பண்ணுமா? நடக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படி ஒன்று நினைச்சாலே அமெரிக்கா கதி என்னவும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஜெலன்ஸ்கி எந்த அளவுக்கு வாய் விட்டுருக்காரு பார்த்தீங்களா? ஓகே, இஸ்ரேல் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, செம போல்டு மூவுங்க, வேற யாரும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, தலைவன் ட்ரம்ப் வேற லெவலில் பின்னி பெடல் எடுத்திருக்காப்புல. இந்த பிரில்லியன்ட் ஆக்ஷன் இருக்குல்ல, இதை நான் மனசார பாராட்டுறேன். உங்க நாட்டோட சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க தைரியத்தை நினைச்சு உலகமே அப்படி ப்ரௌடாக ஃபீல் பண்ணும் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. இவங்க எல்லாம் தாண்டி யூரோப் சைடில் போனீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி எல்லா யூரோப் கண்ட்ரிஸும் ட்ரம்ப் பண்ணது சரி, அவர் ஒரு சர்வாதிகாரி மதுரோ, அவர் அரெஸ்ட் பண்ணது என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிக்குள்ளே புகுந்து இதே வேலையை ட்ரம்ப் பண்ணியிருந்தா எந்த அளவுக்கு கதறி இருப்பாங்க. சரி ஓகே, ரைட்டு விடுங்க. இது ஸ்க்ரீனில் தெரியுறாங்கல்ல, இவங்க தான் இப்போதைய வெனிசுலாவோட ஆக்டிங் பிரசிடென்ட். பேர் டெல்சி ரோட்ரிகஸ். ஆக்சுவலாக இவங்க தான் அப்படி வரணும் அந்த அதிபரை, because vice பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க இவங்க தான். ஸோ அதனால் அதிபர் இல்லாதப்ப வைஸ் பிரசிடென்ட் தான் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக மேலே வர முடியும், வந்துட்டாங்க. இந்த முடிவை அமெரிக்கா எடுக்கலை, வெனிசுலாவோட சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. ஏமா அந்த பிரசிடென்ட் போயாச்சு, இப்போதைக்கு நீங்கள் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இது அமெரிக்காவுக்கு சற்று கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். எதுக்காகன்னு போக போக சொல்கிறவங்களுக்கு, ட்ரம்ப் இப்போ என்ன தெரியுமா த்ரெட் பண்ணியிருக்காரு? சரி ஓகே, இந்த அம்மா அப்பாயின்ட் பண்ணிட்டீங்களா, சரி நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். இந்த அம்மா ஒழுங்காக நடந்துக்கணும், நியாயத்தின் பக்கம் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கல அப்படின்னா அதுக்கான பெரிய விலையை அவங்களும் அவங்க நாடும் கொடுக்க வேண்டியது இருக்கும். யாரு கண்டா மதுரோக்கு ஏற்பட்ட நிலைமை இருக்குல்ல, அதை விட மோசமான நிலைமை இந்த அம்மாக்கு ஏற்படலாம் பார்த்துங்கன்னு அமெரிக்கா எப்படி பேசி வச்சிருக்குங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த போல்டாக உலக அரங்கில் ஸ்டேட்மெண்ட்டாக முன்வைக்கணும்னா அமெரிக்கா மட்டும் தான் முன்வைக்க முடியும் போல இருக்கு. அப்படி பேசி வச்சிருக்காங்க. இதை விட வேற எந்த விஷயத்த டைரக்ட் த்ரெட்டுன்னு நீங்கள் சொல்ல முடியும்? இன்னொரு பக்கம் பல பேருக்கும் கேள்வி எழுந்திருக்கு பாருங்க. வெனிசுவேலால இருக்க எண்ணெய் வளம், இதை குறி வச்சுதான் ட்ரம்ப் இவ்வளோ வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு. இதை பற்றி ட்ரம்ப் கிட்ட கேட்டால் அவர் மறுக்கிறாரு. சேச்சா, அந்த எண்ணெய் வளம் எங்களுக்கு எதுக்கு, நாங்கள் அதெல்லாம் டார்கெட் பண்ணலை, பண்ணவும் மாட்டோம். சர்வாதிகார அரசு ஒன்று செயல்படுறது எங்களுக்கு பிடிக்காதுப்பா, உலக சமநிலை தவறிடும், அதனால நாங்கள் அவரை தூக்கிட்டோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு. சரி ரைட்டு விடுங்க. இதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த venezuela ஆயில் இருக்குல்ல, இதை சார்ந்தோம், இதுக்கு முன்னாடி அமெரிக்கா இன்வைட் பண்ணியிருந்த சில கண்ட்ரிஸ் சார்ந்தும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க, ட்ரம்ப் சொல்றது சரியான விளக்கமா இல்லை சப்பக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த உலகத்திலேயே ப்ரூவன் லார்ஜஸ்ட் ஆயில் ரிசர்வ்ஸ் எந்த நாட்டில் நினைக்கிறீங்க? venezuela. பல பேர் அமெரிக்கா, சவுதிலாம் நினைப்பீங்க. வெனிசுவேலாங்க ப்ரூவன்னா நிரூபிக்கப்பட்டிருக்கணும், அங்கே எண்ணெய் வளம் மிதமிஞ்சி இருக்கு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கணும். அப்படி உலக நாடுகள்லேயே ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது venezuela தான். அமெரிக்காவுக்கு ரஷ்யாவில் த்ரெட்டு வரும், சைனாவில் த்ரெட்டு வரும், வடகொரியாவில் த்ரெட்டு வரும் அப்படின்னு நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கப்ப அமெரிக்கா என்ன தெரியுமா நினச்சிருக்கு? அவங்கள தூரமாக இருக்க எதிரிங்கப்பா, அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் அமெரிக்கா கண்டத்திலே இருந்து சில எதிரிகள் இருக்காங்களே, அவங்கள முதல்ல முடிச்சு விடுவோன்ற மாதிரி தான் அமெரிக்கா பார்த்துருக்கோம் வெனிசுவேலாவை. கிட்டத்தட்ட அமெரிக்காவோட பேக் டோரில் venezuela காத்துக்கிட்டு இருந்துச்சு, எப்போ அமெரிக்கா கொஞ்சம் அப்படி நகரம் நாம முடிச்சு விட்டுருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா ரஷ்யாவோட ஃபுல் சப்போர்ட் இருக்குல்ல வெனிசுவேலாக்கு. இந்த விஷயம் ட்ரம்ப்புக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ எண்ணெய் வளம் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருந்தாலும் நமக்கு பக்கத்தில் எதிரி வச்சிருக்குமே அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை மனப்பான்மையும் ரெண்டாவது காரணம்னு சொல்லலாம். இந்த venezuela கிட்டத்தட்ட 303 பில்லியன் பேரல்ஸ் ஆஃப் ஆயில் இந்த அளவுக்கு ரிசர்வ் வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய நம்பர்ஸ்னு சொல்லிட்டு. ஒட்டுமொத்த சவுதியை சேர்த்தாலும் இவ்வளோ வராது, ஒட்டுமொத்த அமெரிக்க எண்ணெய் வளம் சேர்த்தாலும் இவ்வளோ வராது. அந்த ஆயில் ரிசர்வ் பேஸ் பண்ணி சொல்கிறேன். இதில் அதிகப்படியான ஆயில் பார்த்தீங்கன்னா ஹெவி க்ரூடுன்னு சொல்லுவாங்க. அதாவது க்ரூட் ஆயிலாக கிடைக்கிறத தான் நம்ம அதை ப்ராசஸ் பண்ணி ஃபுல்லாக பெட்ரோல் டீசல்னு தனித்தனியாக எடுத்துக்கிறோம். ஆனால் venezuela இவ்வளோ ஆயில் ரிசர்வ் இருந்தும் அவங்கள பெருசாக இதை வச்சு எக்கானமியை பூஸ்ட் பண்ண முடியல. அது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெவி க்ரூடு தான். ஏன்னா இந்த ஹெவி க்ரூடை நீங்கள் எடுத்து அதுலேருந்து இந்த பெட்ரோல் டீசல் இது போல விஷயங்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, அது மற்ற நாடுகள் நடக்காமல் ரொம்ப ஈஸி கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். அதுவும் இல்லாமல் இந்த ரிஃபைனரி சார்ந்த ப்ராசஸ்க்கு அதிகமாக செலவு பண்ணணும். பிளான்ட்டை போடுறதுலேயே அவங்களுக்கு நாக்கு தள்ளிடும். அவ்வளோ செலவு பண்ணி அந்தளவு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஹெவி குரூட்லேருந்து மற்ற விஷயங்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணவே முடியும். ஸோ இது வெனிசுவேலாவில் இப்போ வரைக்கும் பண்ணவே முடியல. அவங்களால எவ்வளோ செலவு பண்ணி பார்த்தாலும் பண்ண முடியல. இதுக்காக உதவி கேட்டாங்க. அப்போ உதவி கேட்ட உடனே முன்னாடி ஓடி வந்த நாடு சைனா, பின்னாடியே ரஷ்யா, அதுக்கு பின்னாடியே இன்னும் சில நாடுகள், ஈரான் மாதிரி நாடுகளும் வந்தாங்க. நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், எக்ஸ்ட்ராக்ட் பண்ண அவ்வளோதானே, ஃபுல்லாக உங்களுக்கு ரிஃபைனரி போட்டு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு அவங்க முன்னாடி வந்தாங்க. ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு venezuela மட்டும் பார்த்து ஒரு பதட்டம் இருந்துச்சு. இதில் மற்ற நாடுகள் வேற வெனிசுவேலாலே வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு அந்த பதட்டம் இன்னும் அதிகமாயிரும்ல. அது சைனால உள்ள வருதுன்னா அவங்க சும்மா இருப்பாங்க. ஸோ அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, நம்ம முதல்ல இந்த venezuela கதையை முடிச்சு விடணும், இல்லைன்னா உலகத்தில் இருக்க பெரிய பெரிய எதிரிகளையும் பக்கத்தில் கொண்டு வச்சிருவாங்க போல இருக்குன்னு அவங்க பதட்டப்பட ஆரம்பிச்சாங்க. இதனால நிக்கோலஸ் மதுரோ தலைமையிலான அந்த ரெஜிம் இருக்குல்ல, venezuela அரசு, அது மேலே அவ்வளோ சாங்ஷன்ஸை போட்டுச்சு அமெரிக்கா. சாங்ஷன்ஸை போட்ட கையோடு ரஷ்யா, ஈரான், சைனான்னு இவங்கள் சார்ந்த எதிராக நிறைய கருத்துக்களையும் பதிவிட ஆரம்பிச்சது அமெரிக்கா. ஆனால் venezuela அரசோட தலைமையாக இருந்த மதுரோ இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. உங்கள் நாட்டு மக்கள்னால நீங்கள் பாருங்க, என் நாட்டு மக்கள்னால நான் பார்த்துக்கிறேன்னு மதுரோ சொல்லிட்டு இருந்தாரு. இது ட்ரம்ப்பை இன்னும் ட்ரிகர் பண்ணுச்சு. இல்லை இன்னொரு விஷயமா சொன்னார் மதுரோ, நான் அதையும் இங்கே சொல்லிடுறேன். அந்த வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க இப்போ. ஆக்சுவலாக அமெரிக்க அரசு அந்த வீடியோ இப்போ வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா, ஒரு பக்கம் மதுரோ ரீசெண்டாக பேசின ஒரு விஷயம், இன்னொரு பக்கம் ட்ரம்ப் லைட்டாக சிரிக்கிற மாதிரி நடுவில் மதுரோ அரெஸ்ட் பண்ணி கூட்டு வர மாதிரி காட்சி. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். மதுரோ என்ன சொன்னார் ஒரு வாட்டி, நீங்கள் ரொம்ப டைம்ல எடுத்துக்காதீங்க, ஏதோ என்னை அரெஸ்ட் பண்ண போகிற அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, ரொம்ப டைம்ல எடுத்துக்காதீங்க ட்ரம்ப், முடிஞ்சா என்னை கைது பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார் அந்த ஸ்பீச்சில். இப்போ என்னாச்சு, ட்ரம்ப் கைது பண்ணியாச்சா அவரை? அதனால ட்ரம்ப் இப்போ அந்த கைதை பார்த்து சிரிக்கிற மாதிரி அமெரிக்க அரசை சித்தரிச்சு அந்த காட்சியில் வெளியிட்டு இருக்குங்க. விஷயம் எப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. Okay right. China வெனிசுவேலால ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ணிட்டு இருந்துச்சு இந்த ஆயில் இண்டஸ்ட்ரியில. இதுதான் ட்ரம்ப்புக்கு இருந்த பெரிய தலைவலியே, தூரத்துல இருந்த எதிரியை பக்கத்துல கொண்டு வந்து வச்சிட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த venezuela அப்படின்றது லட்டின் அமெரிக்கன் கண்ட்ரியா, பக்கத்துல ஒரு எதிரி இருந்தா ட்ரம்ப்புக்கு கண்ணு பதப்பதப்பு இல்லாமல் இருக்கும். மதுரோ ஒரு டீலையும் கொடுத்தாருங்க. ஏன்னா மதுரோவுக்கு தெரியும், சைனால இங்கே உள்ள வந்து பிஸ்னஸ் பண்ண விட்டோம்னாக்கா கண்டிப்பாக அமெரிக்கா நம்மளுக்கு எதிராக முழுசாக திரும்ப என்ன வேணாலும் பண்ணிடும் சொல்லிட்டு அவர் டீல் ஆஃபர் பண்ணார். யூஎஸ் கம்பெனிஸுங்க டீல் ஆஃபர் பண்ணார். இது போல் எங்கள் நாட்டில் ஹெவி க்ரூடு தான்ப்பா, நீங்கள் வாங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்க, எடுங்க, என்ன ரெவன்யூ வருது பிரிச்சுக்கலான்ற மாதிரி ஒரு ஆஃபரை முன் வச்சார். ஆனால் ட்ரம்ப் அதில் மனசு மாறின மாதிரி தெரிலங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இல்லை, எனக்கு இந்த ஆயில் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதில் பிஸ்னஸ் பண்ணுறது, இதில் காசு பார்க்கறது, இதை விட நீ எல்லா எதிரையும் பக்கத்தில் வச்சுக்கிற, எனக்கு அதுதான் கண்ணை உறுத்துதுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் முடிவு பண்ணி தான் இந்த ஒரு கான்ஃப்ளிக்டே இப்போ ஆரம்பிச்சதுங்க. சடனாக வெனிசுவேலாக்குள்ளே அமெரிக்கா படை இறக்கி, அது டெல்டா ஃபோர்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அவங்களை இறக்கி இப்போ ஏற்பட்ட வேலையை பண்ணி முடிச்சிருக்காரு ட்ரம்ப். ஸோ ட்ரம்ப் நினைச்ச மாதிரியே அங்கே ரிஜிம் சேஞ்ச் ஆயிடுச்சா. ஆக்சுவலாக ட்ரம்ப்போட தேர்வு யார் தெரியுமா, அடுத்து வெனிசுவேலாவை ஆளணும்னு சொல்லிட்டு இந்த லேடி தான். இவங்க பேரு மரியா கோரினா மாச்சடோ. இவங்க வெனிசுவேலாவோட எதிர்கட்சி தலைவர். இவங்களுக்கும் மதுரோவுக்கும் ஆகவே ஆகாதுங்க, சம பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஆனால் இவங்க ப்ரொஃபைல் நல்ல வெயிட்டான ப்ரொஃபைல் தான். அமைதிக்கான நோபல் பரிசு இருக்குல்ல, ட்ரம்ப் இப்போ தவங்க நடந்துகிட்டு இருக்காரு. அந்த பரிசை வாங்கினவங்க தான் இவங்க. இவங்க ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, இது போல் இங்கே மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துருச்சு அப்படின்னா venezuela எக்கானமியை முழுசாக பார்த்துக்கிற பொறுப்பு அமெரிக்கா கிட்ட போனால் நான் சந்தோஷப்படுவேன், ஆச்சரியப்படுவேன், நானும் அந்த பதவிக்கு வந்தால் கண்டிப்பாக அதை பண்ணுவேன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ண லேடி தான் இவங்க. அதனால தான் ட்ரம்ப்போட முழு முதல் ஃபோக்கஸும் இவங்க மேலே இருந்துச்சு. சரி ரைட்டு, நம்ம மதுரை தூக்கின பிற்பாடு இவங்களை அந்த சீட்டில் உட்கார வச்சிரும் அப்படின்ட்டு. ஆனால் அது இப்போ நடக்கலையே. ஏன்னா venezuela சுப்ரீம் கோர்ட் வேற முடிவில் எடுத்திருக்காங்க. ஆனால் இவங்க ஒரு விஷயத்தை இப்போ வாயார சொல்லியிருக்காங்க, சூப்பர் அமெரிக்கா, நீங்கள் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றிட்டீங்க, இங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, ஒரு நாட்டுக்குள்ளே இருக்க கட்சிகளுக்குள்ளே எவ்வளோ முரண்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்குள்ளே இறங்கும் போது எதிர்கட்சி தலைவர்களாக இருந்தாலும் அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமே தவிர பறிஞ்சு பேசக்கூடாது. இப்போ இப்படி இவங்க பேசியிருக்கிறது நீங்கள் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? இந்த மவுத் பீசி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த வார்த்தை இப்போதான் எங்கே கரெக்டாக பொருந்தும்னு நினைக்கிறேன். venezuela கிட்டத்தட்ட ஈராக், லிபியாவில் என்ன விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணாங்களோ அதை தான் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. 2003 அமெரிக்கா ஈராக்குள்ளே போச்சா, ஊடுருவிச்சா, என்னென்ன காரணமாக சொல்லிட்டு போனாங்களா? ஆனால் அவங்களோட முழு ஃபோக்கஸும் ஆயில் ப்ரொடக்ஷன் மேலே தான் இருந்துச்சு. அந்த டைமில் என்னாச்சுன்னா, ஆயில் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, ஈராக் பண்ணிட்டு இருந்த ஆயில் ப்ரொடக்ஷன் அது பல மாதங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு அந்த டைமில். இது திரும்ப இயல்பு நிலைக்கு அந்த சப்ளைஸ்லாம் வர்றதுக்கு 2011வது வருஷம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பிரச்சனை இழுத்துட்டே போயிட்டு ப்ரொடக்ஷனை கை வைக்கிற மாதிரி போயிடுச்சு. இதுக்கப்புறம் லிபியா, கடாஃபி சொல்லுமா ஒரு கதையை, என்ன காரணம் சொல்லி கடாஃபியை அமெரிக்கா தூக்குச்சு, என்னென்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயே இந்த டைமில் ஆயில் ப்ரொடக்ஷன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ ஏற்கனவே 2 இடங்களை அமெரிக்கா பதம் பார்த்து மூணாவதா venezuela இதே மாதிரி சுச்சுவேஷனை கொண்டு வந்திருக்கு. சரி ப்ரோ, venezuela ல இப்போ ஏற்பட்ட விஷயம் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால சர்வதேச அளவில் இருக்க இந்த ஆயில் ப்ரொடக்ஷன் சார்ந்தும் சப்ளை சார்ந்தும் பெருசாக பாதிப்பு ஏற்படுமா கேட்டிங்கன்னா, டு பி ஃப்ராங்க் பெருசான இப்போது ஏற்படாதுங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, venezuela ஒரு நாளைக்கு எவ்வளோ திரும்ப ஆயில் ப்ரொடக்ஷனை இந்த எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, ஆயிலை ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு 8 லட்சம் பேரல்ஸுங்க ஒரு நாளைக்கு. இது இந்த நம்பர்ஸில் பார்க்க உங்களுக்கு பெருசாக தெரியும். இதை கம்பேர் பண்ணி சொல்கிறேன். இந்த உலகம் முழுக்க ஆயில் கன்சம்ஷன் நடந்துட்டு இருக்குல்ல ஒரு நாளைக்குன்னு பேஸில், இதில் 1% மட்டும்தான் venezuela வோட இந்த கான்ட்ரிபியூஷன். புரியுதா? ஸோ பெரிய தாக்கத்தை நம்ம இப்போ ஃபேஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இந்த இடத்துல அப்படியே சுச்சுவேஷன் பெருசாக போயிட்டு இருந்துச்சுன்னா, ஈராக் பேஸ் பண்ணி எப்படி ஆயில் ப்ரொடக்ஷன் சப்ளை ஃபுல்லாக பாதிக்கப்பட்டுச்சோ, லிபியா பேஸ் பண்ணி பாதிக்கப்பட்டுச்சோ, இதே போல venezuela பேஸ் பண்ணி பாதிக்கப்படும், சர்வதேச அரங்கில் எதிரொலிக்கும் செய்யும். சரி, ட்ரம்ப் அந்த பக்கம் தானே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா இந்தியாவை விட்ற மாதிரி தெரியல. இப்போ இந்தியா பக்கம் திரும்பி இருக்காரு. என்ன தெரியுமா சொல்லி வச்சிருக்காரு ட்ரம்ப் இப்போ? மோடி அவரை பற்றி சொல்லணும்னா நல்ல தங்கமான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் என்ன, நான் இப்போ சந்தோஷமா இல்லைன்ற விஷயம் மோடிக்கு நல்லாவே தெரியும். Because தொடர்ந்து ரஷ்யா கிட்ட ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன் இந்தியா, அப்புறம் எப்படி நான் சந்தோஷமா இருப்பேன்? இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல முடியும், ஒரு விஷயத்தை தவிர திரும்பவும் நீங்கள் ரஷ்யா கூட தொடர்ந்து ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் நாங்கள் நிறைய டேரிஃபை போகிறோம் பார்த்துங்க. ஏற்கனவே போட்ட டேரிஃப் இருக்குல்ல, அதெல்லாம் விட அதிகமாக நான் திரும்பி போடுவேன்னு இந்தியாவை த்ரெட் பண்ணி வச்சிருக்காருங்க. ஒரு ஆள், ஒரே ஆள் உலகம் முழுக்க எந்த அளவுக்கு த்ரெட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினாதான் இருக்க. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. அமெரிக்காவில் இருக்கிற நிறைய சட்ட வல்லுநர்கள் வெனதர்மா போர்க்கொடி தூக்கியிருக்காங்க.
ஏங்க, ஒரு நாட்டுக்கு எதிராக நம்ம போர் தொடுக்கணும் தொடுக்கக்கூடாதுன்ற முடிவை அதிபர் மட்டும் எடுத்தால் பத்தாது, யூஎஸ் காங்கிரஸ்ல நிறைவேற்றப்படணும், அவங்க எல்லாரும் ஒத்துக்கணும். நீங்க மட்டும் எப்படிங்க முடிவு பண்ணிருக்கலாம்? நீங்க என்ன தொடர்ந்து சட்டத்தை மீறிக்கிட்டே இருக்கீங்க? இந்த எப்ஸ்டீன் ஃபைல் சார்ந்த பயத்துல இது போலாம் பண்றீங்களா என்ன, அதோட வாய் அடிக்கிறதுக்கு அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.